Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. MGR நம்பியார் ரெண்டு பேருக்கும் உண்டான அந்த ஒரு ஒற்றுமை இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமானது. அவர்கள் இருவருமே ஒரே மொழியினை பேசக்கூடியவர்கள். அவர்கள் இருவருமே ஒரே பண்பாடு கலாச்சாரத்தை கொண்டவர்கள். அது ரொம்ப முக்கியம். அப்போ அப்படின்னா என்ன, முதல்ல பீடிகை போடுகிறாய்ங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கக்கூடாது. அந்த காலத்தில் வந்து தட்சிண பிரதேசத்தோடு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தது தான் சென்னை பிரசிடென்சியாக இருந்தது, மெட்ராஸ் பிரசிடென்சின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இதை நினைவில் வச்சுக்கிட்டா தான் நீங்கள் இதை புரிஞ்சுக்கிட முடியும். அதான் முக்கியமானது. ஒட்டுமொத்த மனிதர்களுக்குமான தலைநகர் சென்னையாக இருந்தது. அதாவது இன்றைக்கி சென்னை, அன்றைக்கு மெட்ராஸ். நாங்கள் இருக்கிற வரைக்கும் மெட்ராஸ். MGR மறைந்து அப்புறம் கலைஞர் ஆட்சிக்கு வரும்போது தான் சென்னையை மெட்ராஸை சென்னையாக மாற்றினாங்க. அப்படி இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன் MGR நம்பியாருங்கிறதுக்கு அந்த முதல்ல ஒரு பீடிகை ஒன்று சொன்னேன். அவ்வளவு உறவுகள் இருந்தாலும் இரண்டு பேர் வந்து நடிப்பிலும் நாடகத்திலும் விட்டு கொடுக்கக்கூடாத அளவிற்கு ஒரு நண்பர்களாக இருந்தாங்க. அப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, விட்டு கொடுக்க முடியாத அளவுக்கு ஒரு நண்பர்களாக மாறிட்டாங்க. அது எங்கே வரைக்கும் வந்து சேர்ந்துச்சுன்னா சினிமாவில் வந்து சேர்ந்துச்சு. சின்ன சின்ன நாடக வேஷங்கள் நடித்து வந்த MGR அவர்கள் மக்கள் மனங்களை கைப்பற்றி மக்கள் மனங்களை நிறைந்து அவர் மக்கள் தலைவராக மாறுகிறதுக்கு உண்டான சூழல் வந்து அவர் தேர்ந்தெடுத்த கேரக்டர் இருந்தது. நான் ரொம்ப முக்கியமான காணொலி, இந்த காணொலி நான் ஒரு செய்தியை அப்படியே சொல்லுவது அல்ல, அது இல்லை நமக்கு நோக்கம். அதுக்கு பின்னணிக்கு உண்டான செய்திகளோடு தான் நான் கவனிக்க வேண்டிய செய்தியை நான் வந்து சொல்கிறேன். அப்போது எம்ஜிஆரை நம்பியார் எப்படி பார்த்தார், நம்பியாரை MGR எப்படி பார்த்தாருங்கிறது ரெண்டு முக்கியம். நட்பு அவர்களுக்குள் பெரிய அளவில் இருந்தால் கூட, ஆனால் மக்கள் மனதில் எந்த ஒரு ஐடியாலஜி இருக்கோ அந்த ஐடியாலஜி தக்கன நீங்கள் இல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறுங்கிறதுக்கு ரொம்ப எடுத்துக்காட்டு ஒன்று சொல்கிறேன். நடிகர் வடிவேலு இருந்தாப்புல, வடிவேலுவோட படங்களை எல்லாத்தையும் பார்க்கீங்கன்னா தன்னை தாழ்த்தி கொண்டு பிறரிடம் அடி வாங்குவதைப் போல் அடி வாங்கி மிதி வாங்கி எல்லாமே நடிப்பார். நம்ம பக்கத்து வீட்டில் ஒரு புறக்கணிக்கப்பட்ட மனிதனைப் போலவோ ஒரு நகைச்சுவை பார்த்தாலே சிரிப்பு வர்றது மாதிரி இருக்கும் அந்த கேரக்டர் இருக்கும்போது. ஆனால் அதே நடிகர் வெளியில் வந்து மீடியாக்களில் பேசும்போது ஒரு பெரிய ஒரு பண்ணையார் தோற்றத்திலிருந்து பெரிய புத்தி சொல்லக்கூடிய ஆளுக மாதிரி இருந்தா அப்படின்னா அவனுடைய நகைச்சுவை அங்கே எடுபடாது, படத்தில் எடுபடாது. திருப்பி உன்னுடைய தோற்றமும் உன்னுடைய பொழிவும் உன்னுடைய நடவடிக்கையும் மக்கள் மனசில் நிறைந்திருப்பதைப் போலவே நீ வந்து பப்ளிக்லேயும் அப்படியே போயிட்டுருக்கிற வரைக்கும் தான் மக்கள் பார்ப்பா, இல்லைன்னா பார்க்க மாட்டான்.
வடிவேலோட வீழ்ச்சிக்கு அதுதான் காரணம். அவர் அரசியலுக்குள்ளே போனதுக்கு அது இதுக்கெல்லாம் பேசினா நமக்கு கண்டென்ட் அது கிடையாது. mgr நம்பியாரை ஒரு இடத்துல பார்க்குறாரு. ரெண்டு பேரும் இறுக்கமான நட்பு உடையவர்கள். ஒரு மேடை இருக்குது. அந்த மேடையில் விருது வாங்குவதற்கு ஃபுல்லாக உள்ளே வர்றாங்க. mgr முதலமைச்சர் ஆயிட்டார். முதலமைச்சர் எம்ஜிஆரிடம் விருது வாங்க வராங்க. எல்லோருடையும் அன்பொழுக பேசக்கூடிய mgr மலர்ந்த முகத்தோடு சிரிப்போடு எல்லாருக்கும் வந்து பரிசுகளையும் விருதினையும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார் மேடையில். இப்போது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வர்றார். நமக்கு ரொம்ப முக்கியமான செய்தி, சிவாஜி கணேசன் வர்றார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கே விருது கொடுக்கிறார் mgr. எங்க தமிழ்நாட்டின் முதலமைச்சராக கொடுக்கிறார். அப்பொழுது சிவாஜி கணேசன் அவர்கள் தனது அண்ணன் எம்ஜி ராமச்சந்திரன் என்பவரிடம் மக்கள் தலைவர் புரட்சி தலைவராக மாறி ஒரு ஆட்சியினை நடத்தக்கூடிய ஒரு தலைவராக மாறிய பின்பு பொதுமக்கள் மேடையில் போய் அவர்கிட்ட ஒரு முத்தம் கேட்பார். இதெல்லாம் நீங்கள் ரொம்ப ரேர் நியூஸ், நான் இப்போ சொல்கிறதெல்லாம். உடனே mgr என்ன செய்வார் தெரியுமா? அந்த விருதினை கொடுத்தபடி அப்படியே போய் சிவாஜி கணேசனுக்கு ஒரு முத்தம் கொடுப்பார் கன்னத்தில். இன்னைக்கு விஜய் சேதுபதி கொடுப்பதை போல அது வந்து அடுத்து அந்தந்த முறைகள் வருகிற பொழுதே என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்பியார் வராரு அந்த இடத்துக்கு. நம்பியார் இப்பொழுது விருதினை பெறப்போகிறார். நம்பியாருக்கு விருதினை கொடுக்குறாங்க. கொடுத்து முடித்த உடனே நம்பியார் துடுக்குத்தனமாக என்ன செய்கிறார்னா, எனக்கு முத்தம் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறார். mgr கொடுக்கல. ரொம்ப முக்கியமானது. இப்போ மேடையில் பப்ளிக்கில் இது நடக்கு. அப்போ ப்ரெஸ் பண்ணி திருப்பியும் கேட்கிறார். அந்த இடத்துல நகர்றார் mgr. கொடுக்கல. நீங்கள் யாரை பக்கத்தில் வச்சுக்கிடணுங்கிறத விட யார் பக்கத்தில் நீங்கள் இருக்கணுங்கிறத முடிவு பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப சைக்காலஜி. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. mgr தன்னுடைய பிம்பம் ஒன்று இருக்கு இல்லையா, நாயக பிம்பத்தை கடைசி வரை அனைத்திலும் பின்பற்றுவதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தார். அதற்கு ஒரு காரணம் என்ன இருக்குன்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, முதலமைச்சராக மாறிய பிறகு எம்ஜிஆரை முதலமைச்சர் அலுவலகத்தில் சந்திக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகுது. அப்போது அங்கே எல்லாரும் உட்கார்ந்துருக்கிறாங்க. உட்கார்ந்துருக்கும்போது mgr வந்து தன்னுடைய நடித்த ஒருவர், எல்லா படங்களிலும் வில்லனாக நடித்து இருக்கக்கூடிய ஒருவர், நண்பர், வாயா போயா என்று பேசக்கூடிய நெருங்கிய நண்பர் வந்திருக்கிறார் என்று சொன்ன உடனே ஒரு முக்கியத்துவம் கருதி mgr நம்பியார் வந்து உள்ளே வர சொல்லிட்டார்.
வேகத்தில் வர சொல்கிறார். இப்போ எல்லாருக்கும் உள்ளே போயிட்டார். உள்ளே போன உடனே உட்காந்துருக்குறாங்க. டேபிள் முதலமைச்சர் உட்காந்துருக்கிறாரு, எதிர இருக்குது. இப்போது விருந்தோம்பல் கொடுக்கணும் இல்லையா? அப்போ சொன்ன உடனே mgr சொல்கிறாரு, உதவியாளர்கிட்ட சொல்கிறாரு, எல்லாருக்கும் காஃபி கொண்டு வாங்கங்கிறார். ரொம்ப முக்கியம், எல்லாருக்கும் காஃபி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே நம்பியார் உரிமையினை நிறைய எடுத்துக்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு மட்டும் காப்பி கொண்டாங்கன்னு சொல்கிறார். எனக்கு மட்டும் காப்பி கொடுங்கிறார். mgr சொல்கிறது, அந்த அறைக்குள் ஏற்கனவே இருந்தவர்கள், உள்ள எல்லாம் இருக்கிறவங்க, கூட இருக்கிறவங்க அத்தனை பேரும் இருக்கிறாங்க. அப்போது ஒரு ஆளுக்கு மட்டும் காஃபி கொடுக்கக்கூடாதுங்கிறக்காக அத்தனை பேருக்கும் கொடுக்க சொல்கிறார். அவர் நிப்பாட்டி எனக்கு மட்டும் கொண்டு வாங்கின உடனே mgr அந்த அந்த ஒரு ஒரு இறுக்கம், ஒரு சூழல், ஒரு செகண்டில் வந்து போகும் இல்லையா? அப்போ நம்பியார் அதை உடைக்கும் விதமாக என்ன சொல்கிறாருன்னா, இப்போ இந்த இடத்துல நான் தான் விஐபி, எனக்கு நீ தான் காஃபி நீங்கள் கொடுக்கணும், நான் மட்டும்தான் காஃபி கொடுப்பேன்னு சொல்லி உரிமையை அதிகமாக எடுத்துக்கொண்டு செய்யக்கூடாத ஒரு காரியத்தை செய்கிறார். அதெல்லாம் ஏன்னா வில்லன் குணம் இருக்கு இல்லையா? நான் தான் சொல்லுவேன், கேரக்டர் அதை வந்து நீங்கள் மாற்றவே முடியாது. நம்பியார் எல்லா இடத்துலையும் நல்லவர் தான். வாழ்வின் இறுதி காலம் வரை பக்தியோடையே இருந்தவர். மனைவியிடம் வந்து ரொம்ப நெருக்கமானு நான் சொல்கிறது வந்து மிகவும் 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 மதித்தவர். அது வந்து தன்னுடைய மனைவி இல்லாமல் எங்கேயும் அவர் வெளியவே போக மாட்டார். ஆனால் திரையில் பார்த்தீங்கன்னா, சினிமாவில் நடிக்கிறதுல பார்த்தீங்கன்னா எல்லோரையும் கெடுப்பது போலவும், எல்லோரையும் நாசமாக்குவது போலவும், எல்லோரையும் அடித்து கொள்வது போல காட்சியில் இருக்கும். ஆனால் நடைமுறையில் அப்படி கிடையாது. அவர் அப்படி ஏற்றுக்கொண்டதற்கு காரணம் ஒன்று இருக்குன்னா, அவர் கேரக்டர் வில்லனாகவே நடித்து நடித்து ஒரு இதில் பழகி போனதுனால அவர் என்ன ஆயிடுச்சுன்னா, இங்கே வந்து என்ன சொன்னால், எனக்கு மட்டும் காஃபின்ட்டார். ஏன்னா நான் தானே விஐபி அப்படின்னு சொல்கிறார். ஆனால் எதிர ஒரு ஹீரோ உட்காந்துருக்கிறத அவர் கவனிக்கல. எல்லோரும் சிரித்தபடி இதெல்லாம் நகண்டு அப்படியே முடிச்சிட்டாங்க. முடிஞ்சது. விசாரிச்சுட்டு நல்லபடியாக வாழ்த்தி வழி அனுப்பி வச்சுட்டு ரெண்டு பேரும் புகைப்படங்கள் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிடுறாங்க. முடிஞ்சிருச்சு. இப்போது அந்த மேடையில் இருக்கக்கூடிய காட்சியை நீங்கள் நினச்சி பாருங்கள். அந்த மேடைக்கு யார் விஐபி? mgr. அவர் யார்? தமிழ்நாட்டோட முதலமைச்சர். எதிர பப்ளிக் உட்காந்துருக்குறாங்க. பப்ளிக்குக்கு நீங்கள் யார்? வில்லன். அதுகெல்லாம் சிவாஜி கணேசனுக்கு ஒரு முத்தம், நம்பியாருக்கு ஒரு முத்தம் அப்படிங்கிற பப்ளிக்கில் இருந்தால் அவர் தவிர்க்க முடியாத மிக முக்கியமான நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும், இதை வந்து நம்ம சொல்கிறது வந்து ரொம்ப தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. ரொம்ப அதனால தான் நான் சொல்கிறேன், இது சைக்காலஜின்னு சொல்கிறேன். ஒரு தலைவர் தன்னை எப்படி தகவமைத்து கொள்ள வேண்டும் என்பதற்கு மிக முக்கியமான காரணம். அதைத்தான் நான் திருப்பி சொல்கிறேன். அதை தவிர்த்தார்.
உங்கள் பிம்பத்தை உடைப்பதற்கு நீங்களே காரணமாக அமைந்து விடக்கூடாதுங்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது எவ்வளவு பெரிய ஆளாக இருக்கட்டும், எந்த பெரிய இடத்துல இருக்கட்டும், அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. அது என்ன இடம் அப்படிங்கிறத தான் நீங்கள் கவனிக்கணும். அங்கே யார் இருக்காங்கிறத தான் கவனிக்கணும். அங்கனக்குள்ள பப்ளிக் அத்தனை பேர் இருக்கிற இடத்தில் வந்து mgr அதை நாகரிகமாக தவிர்த்தார், தடுத்தார், தள்ளி விலகினார். இது அவருக்கே புரிகிற மாதிரி இதுகளிலிருந்து வேறு வழியே இல்லாமல் அவர் கன்னத்தை போய் வாலண்டராக ஒட்டி கொண்டு செல்லக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. இது கேரக்டரோட அசாசினேஷன் இதுக்குள்ளே வராது. இது ரொம்ப ரொம்ப சைக்காலஜிக்கலாக அணுக வேண்டிய ஒரு முக்கியமான தகவல். இதைத்தான் நான் நோட் பண்ணி எடுத்து இதெல்லாம் பல பிம்பங்களில் இதுகளில் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் சில பேரை நீங்கள் பார்க்கலாம், கை கூட கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் முக்கியமாக நினச்சி பாருங்கள், சில பேர்களை நீங்கள் உட்கார்றதுக்கு சமமான இருக்கைகள் கூட போட்டிருக்க மாட்டாங்க. நீ வேறு நான் வேறு என்று காட்டுவதற்கான ஒரு சூழல் வந்து அந்த இடத்துல இருக்கும், இயல்பாகவே இருக்கும். சில இதுங்களை நான் பேர்களை சொல்ல விரும்பவில்லை, தவிர்க்கிறது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான் வந்து. ஆனால் சினிமாவில் நாயகனாகவும் வில்லனாகவும் இருந்தக்கூடியவர்கள் வந்து எவ்வளவு தூரம் இருந்தாலும் அரசியலுக்கு வந்து அவர்கள் பெரிய ஒரு விஐபியாக மாறி ஒரு தமிழ்நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரங்களுக்கு வந்த பிறகு நான் எந்த அளவுக்கு தள்ளி இருக்கணுமோ அந்த இடத்துக்கு நாமளே தள்ளி இருந்துக்கணும். இப்போ mgr கூப்பிட்டு ஒரு முத்தம் கொடுத்தால் உங்களுக்கு பெருமை. நீங்கள் தானாக போய் கேட்டு அதை வாங்கி அதை கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு சிறுமை தான் வந்து சேரும். நீங்கள் இந்த ரெண்டு இடத்தையும் ஒப்பிட்டு பார்த்துக்கணும். இது வந்து ஒரு சம்பவம், வரலாற்று செய்தி தான். இந்த செய்தியின் மூலமாக நாம் எதை கற்றுக்கொள்ள வேண்டும், எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது தான் இதில் முக்கியமான செய்தி. எல்லா விஷயங்களிலும், எல்லா செய்திகளிலும், எல்லோருடைய நடவடிக்கையிலும் நாம் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படித்தான் இந்த மனித சமுதாயம் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் மேம்படுத்தி வந்து கொண்டு இருக்கிறது. அதுதான் செய்தி உங்களுக்கு எடுத்துக்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.